Minnambalam நடத்திய மெகா சர்வேயின் முடிவுகள். 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் தமிழ்நாடு முழுக்க திமுக கூட்டணி 45.3% வாக்குகளை பெற்று முதலிடம் பெற்றுள்ளது. அதிமுக கூட்டணி 28.3% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடமும், பாஜக கூட்டணி 19.9% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடமும், நாம் தமிழர் கட்சி 5.5% வாக்குகளை பெற்று நான்காம் இடமும் பெறுகின்றன. அடுத்ததாக மண்டல வாரியாக ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒவ்வொரு கூட்டணியும் எத்தனை வாக்கு சதவீதம் பெறுகிறார்கள் என்பதை பிரித்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் உள்ள 5 மண்டலங்களான சென்னை மண்டலம், வடக்கு மண்டலம், மேற்கு மண்டலம், மத்திய மண்டலம், தெற்கு மண்டலம் ஆகியவற்றில் மின்னம்பலம் கருத்து கணிப்பில் கிடைத்த முடிவுகள் இதோ. ஒவ்வொரு மண்டலமாக ஒவ்வொரு கூட்டணியும் பெறும் வாக்குகளை பார்ப்போம். சென்னை மண்டலம். சென்னை மண்டலத்தில் உள்ள தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை ஆகிய 3 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி 46% வாக்குகளை பெறுகிறது. அதிமுக கூட்டணி 26% வாக்குகளை பெறுகிறது. பாஜக கூட்டணி 21% வாக்குகளை பெறுகிறது. நாம் தமிழர் கட்சி 6% வாக்குகளை பெறுகிறது. கருத்து இல்லை என்று 1% பேர் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக வடக்கு மண்டலத்தில் உள்ள திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் சிதம்பரம் ஆகிய 11 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி 45.5% வாக்குகளை பெறுகிறது. அதிமுக கூட்டணி 28.1% வாக்குகளை பெறுகிறது. பாஜக கூட்டணி 20.2% வாக்குகளை பெறுகிறது. நாம் தமிழர் கட்சி 5.2% வாக்குகளை பெறுகிறது. கருத்து இல்லை என்று 1% பேர் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக மேற்கு மண்டலத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி ஆகிய 9 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி 42.8% வாக்குகளை பெறுகிறது. அதிமுக கூட்டணி 33.2% வாக்குகளை பெறுகிறது. பாஜக கூட்டணி 18.4% வாக்குகளை பெறுகிறது. நாம் தமிழர் கட்சி 4.6% வாக்குகளை பெறுகிறது. கருத்து இல்லை என்று 1% பேர் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக மத்திய மண்டலத்தில் உள்ள கரூர், திருச்சி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் தஞ்சாவூர் ஆகிய 6 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி 46.83% வாக்குகளை பெறுகிறது. அதிமுக கூட்டணி 28.5% வாக்குகளை பெறுகிறது. பாஜக கூட்டணி 17.83% வாக்குகளை பெறுகிறது. நாம் தமிழர் கட்சி 5.83% வாக்குகளை பெறுகிறது. கருத்து இல்லை என்று 1% பேர் சொல்லியிருக்கிறார்கள்.
அடுத்ததாக தெற்கு மண்டலத்தில் உள்ள திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 10 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி 46.2% வாக்குகளை பெறுகிறது. அதிமுக கூட்டணி 25% வாக்குகளை பெறுகிறது. பாஜக கூட்டணி 21.7% வாக்குகளை பெறுகிறது. நாம் தமிழர் கட்சி 6.1% வாக்குகளை பெறுகிறது. கருத்து இல்லை என்று 1% பேர் சொல்லியிருக்கிறார்கள். மண்டல ரீதியாக வாக்கு சதவீதங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது சில முக்கிய முடிவுகள் நமக்கு கிடைக்கின்றன. திமுக எல்லா மண்டலங்களிலும் ஓரளவிற்கு சம அளவிலான வாக்குகளை பெறும் நிலையில் மேற்கு மண்டலத்தில் மட்டும் சற்று குறைவான வாக்கு சதவீதத்தை பெறுகிறது. பாஜக பெறும் வாக்குகளில் சென்னை மண்டலம் மற்றும் தெற்கு மண்டலத்தில் அவர்களின் வாக்கு சதவீதம் அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த இரண்டு மண்டலங்களிலும் அதிமுக கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் இடையிலான வாக்கு சதவீதம் குறைவாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் தாங்கள் வலுவாக இருப்பதாக பாஜக குறிப்பிடும் மேற்கு மண்டலத்தில் சென்னை வடக்கு மற்றும் தெற்கு மண்டலங்களை விட குறைவான வாக்குகளையே பெறுகிறது. அதிமுகவின் வாக்குகளில் அதிக வாக்குகளை மேற்கு மற்றும் மத்திய மண்டலங்களிலிருந்து பெறுகிறது. தென் மண்டலத்தில் அதிமுகவின் வாக்குகள் குறைகிறது. டெல்டா பகுதிகளில் அதிமுகவின் வாக்குகள் குறையவும் இல்லாமல் அதிகரிக்கவும் இல்லாமல் தொடர்கிறது. இளைஞர்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்கள், பெண்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்கள், கிராமங்களில் யாருக்கு வாக்களிக்கிறார்கள் என்று Minnambalam சர்வேயில் கிடைத்த பல முக்கியமான முடிவுகளை அடுத்த காணொலியில் பார்ப்போம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.